அனைவருக்கும் வணக்கம். எஸ்எஸ்சி எம்டிஎஸ் ஹவில்தார், அதாவது 2024க்கான எக்ஸாம் டேட்டு ப்ளஸ் சிட்டி வந்து, அதாவது எந்த ஊர் என்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. டேட்டு, டைம் அதுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கான லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க் மூலமாக நீங்கள் வந்து டேரெக்டாக இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி நம்பர்னு கேட்கும். இதில் வந்து அந்த நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அந்த நம்பரை டைப் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதாவது டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுக்கணும். Date of birth, month, year, இது மூணையும் கொடுத்து அப்படின்னா டேட்டு, மந்த்து, இயர் கொடுத்தீங்க அப்படின்னா கீழே இருக்க roll number, date, time and place of எக்ஸாமினேஷனுங்கிறத வந்து கிளிக் பண்ணணும். நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். உங்களுடைய roll number, name of the கேண்டிடேட்டோட name வந்து கொடுத்துருப்பாங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் சேம் பேர் இருக்கும், சேம் டேட் ஆஃப் பர்த்தும் இருக்கும். அதனால் வந்து ஃபாதர் நேம் அண்டு மதர் நேமும் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன், எந்த தேதியில் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் நடக்குங்கிறதும், எத்தனை மணிக்கு, அதாவது எந்த டயத்தில் நடக்குங்கிற டீட்டெயிலும் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. பிளேஸ் ஆஃப் எக்ஸாமினேஷன், எந்த ஏரியாவில் வந்து எக்ஸாம் நடக்கும், அதாவது எந்த மாநில, எந்த டிஸ்ட்ரிக், அந்த டிஸ்ட்ரிக்டோட நேமும் வந்து கொடுத்துருப்பாங்க. 4 டேஸ்க்கு பிஃபோர், அதாவது 4 நாளுக்கு முன்னாடி, அதாவது எக்ஸாமினேஷன் இன்னைக்கு 9ஆம் தேதி அப்படின்னா 9/10/2024னா நமக்கு கால் டிக்கெட் வந்து 5ஆம் தேதி தான் வரும். 5 இல்லை 4ஆம் தேதி தான் கால் டிக்கெட் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி டவுன்லோட் பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி எந்த இடத்துல எக்ஸாம் நடைபெறுங்கிறதும் தெரியாது. ஆனால் இந்த டிஸ்ட்ரிக்டில் நடைபெறும்போது அந்த டிஸ்ட்ரிக்ட் நேம் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் ஆர் காலேஜில் தான் எக்ஸாமினேஷன் நடைபெறும். அதுக்கான ஃபுல் டீட்டெயில் வந்து கால் டிக்கெட், அதாவது 4 டேஸ் பிஃபோர் தான் அந்த கால் டிக்கெட் வரும். அந்த கால் டிக்கெட்டில் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஏரியா, எந்த ஸ்கூலில் வந்து நடைபெறுது என்பதை வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.